இப்ப கிராமப்புறத்துல ஏதாவது ஒரு பொருள் நீங்க சாப்பிடுற பொருள் வச்சிருந்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சு அப்படின்னா யாராவது ஒருத்தங்க சூச்சுமா தட்டி விட்டாங்க, ஏதோ ஒரு இந்த பேய் தட்டி விட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க. அதனால அதை என்ன பண்ணுவாங்க, இவங்ககிட்ட ஒண்ணுதான் இருக்கு, ஆசையா வாங்கியிருப்பாங்க. அதை என்ன பண்ணணும், திருப்பி அதை சுத்தி பண்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, கீழே ஒரு பொருள் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். இப்ப ஒரு பொருள் இங்க ஒரு சாக்லேட் இருக்கு, இதை கீழே போட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, இதை வந்து அப்படியே ஒரு வட்டம் போட்டுட்டு அதை வந்து எடுத்துக்குவாங்க. வட்டம் போட்டுட்டு எடுத்துட்டு அதை தொடச்சிட்டு அவங்க சாப்பிட்டுருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், கீழே விழுந்தாவே ஏதோ ஒரு அமானுஷ்யமான ஒரு விஷயம் வந்து தட்டி விட்டுருச்சு, ஒரு பேய் தட்டி விட்டுருச்சு, அதனால அது கீழே விழுந்துருச்சுன்னு அர்த்தம். ஆனா அந்த பொருள் மேல இவங்களுக்கு ஆசை இருக்கு, அந்த பொருள் மேல ஒரு ஆசை வந்து இருக்கு, சாப்பிடணும்னு இருக்கு, ஒண்ணுதான் இருக்கு, காசு வேற இல்ல, வாங்குறதுக்கு இல்ல, ஆனா அதை சாப்பிட்டே ஆகணும்னா என்ன பண்றாங்க, ஒரு வட்டம் போட்டு அதை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி வட்டம் போட்டு அதை பயன்படுத்தும் போது என்ன பண்றாங்க, அந்த பொருளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குது. இப்ப பொதுவா வந்து வட்டம் அப்படிங்கறத ஆகாயமா இருந்தா கூட இந்த இடத்துல என்ன மாதிரி வருது, ஒரு பாதுகாப்பு அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா கூட வரும்.